ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தீபா கார்த்திக்ல கார்த்திக்கை கல்யாணம் பண்றதுக்காக ரியா கிட்ட ஐடியா கேட்குறாங்க ரம்யா. இதை பத்தி டீட்டெயிலாக இன்னைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணுங்க, மறக்காம லைக்கை தட்டி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். கார்த்திக் ஏதோ ஃபோனில் ஏதோ பார்த்துட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா தீபா வர்றாங்க. எங்க என்னங்க ஒரே ஹாப்பியாக வர்றீங்க அப்படின்னு கேட்குறாரு கார்த்திக். இல்லைங்க, நமக்கு ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் நடக்க போதில்ல, அதை நினச்சி சந்தோஷமா இருக்கேன். ஏன்னா உங்களை கல்யாணம் பண்றப்போ நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனா இந்த கல்யாணத்துல என் அப்பா அம்மா உங்க அப்பா அம்மா எல்லாருமே ஆசீர்வாதம் பண்ணி இந்த கல்யாணம் நடக்க போகுது, அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எங்க உங்ககிட்ட ஒண்ணு கேட்கட்டுமா? சொல்லுங்க தீபா. நான் உங்க கூட அந்த கொஞ்ச நாள் வீட்டுல இருந்தேன், அப்போ அப்புறம் மற்ற சமயங்கள் எப்பயாச்சும் ஒரு தடவை என்ன விரும்பிருக்கீங்களா? இல்லைங்க, அப்படின்னு நினைச்சும் கூட நான் பார்த்தது இல்லைங்க. ஏன்னா என் அம்மா சொன்ன பொண்ணத்தை கல்யாணம் பண்ணணும்னு நான் மனசுல உறுதியா இருந்தேன், அதனால அதை பத்தி நினைக்கவே இல்லைங்க. ஆனா நான் உங்களை ரொம்ப லவ் பண்ணாங்க. உங்களை மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ண போறேன்னு நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன். யாருக்கிட்டையும் இந்த விஷயத்தையும் சொல்ல முடியாம ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தேன். ஆனா கடவுளா பார்த்து எனக்கு பிடிச்ச உங்களவே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயத்த சொல்றாங்க தீபா. நீங்க என்னை கல்யாணம் பண்றதுக்குள்ள என் கழுத்துல தாலி கட்டுறப்போ மனசார என்னை முழுக்க முழுக்க விரும்பி உங்க மனசுக்குள்ள நான் தான் ஃபுல்லா நிறைஞ்சிருக்கணும், அப்பதான் நீங்க தாலி கட்டுவீங்க, தாலி கட்டுறதுக்குள்ள இதை நான் நடத்தி காமிப்பேன் அப்படின்னு சொல்றாங்க தீபா. அதுக்கு வந்து கார்த்திக் சொல்றாரு, ஓகேங்க ஆல் the best அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ரம்யா ரியாவை கூட்டிட்டு வந்து கெஸ்ட் ஹவுஸ்ல தங்க வைக்கிறாங்க. ஆக்சுவலா இதை பிசினஸ் பீப்புள்ஸ் வர்றாங்களா, அவங்களுக்காக தங்க வைக்கிறதுக்காக கட்டப்பட்ட வீடு, அங்கதான் கூட்டிட்டு வந்திருக்காங்க. ரம்யா தீபா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ரம்யா சொல்றாங்க, கார்த்திக் வந்து இன்னும் உன்னை நம்பிட்டு இருக்கானா அப்படிங்கிறாங்க. அட நீ நீ வேற ரியா, அவருக்கு எப்ப நான் அம்முவும் ரம்யாவும் ஒண்ணு அப்படிங்கிறது தெரிய வந்ததோ அப்பயே என் மேல சந்தேகம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த பரிகார பூஜை பண்ண போன இடத்துலயும் சந்தேகம் வந்தது. அதே மாதிரி இந்த சாமியார் பொடி சாமியார் இருக்கார்ல, அந்த விஷயத்துல சந்தேகம் வந்தது. ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ரியா சொல்றாங்க, எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, எப்படி நீ கார்த்திகை கல்யாணம் பண்ணுவ? இந்த விஷயம்லாம் அவருக்கு தெரிஞ்சிருந்தா தெரியறதுக்கு சான்ஸே இல்லை, எனக்கு அதை பத்தியும் கவலையும் இல்லை. நான் கார்த்திகை கல்யாணம் பண்ணணும், அவரு என் கூட வாழ்றாரு, அதை பத்திலாம் எனக்கு எந்த இதுவும் இல்லை. எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்த மாப்பிள்ள அவர் தான், அதனால நான் அவரை தான் கல்யாணம் பண்ணுவேன். அவர் என்னமோ நினைச்சிட்டு போட்டு எனக்கு அதை பத்தி கவலையே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ரியா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா? கார்த்திக்கும் நானும் ஒண்ணு சேரணும், அதுக்கான ஐடியாவை நீ தான் சொல்லணும். நீ அந்த ஐடியாவை மட்டும் கொடுத்து சக்சஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்க, நீ என்ன கேட்டாலும் நான் செய்வேன் அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா எனக்கு கொஞ்சம் டைம் கொடு, நாளைக்கு உனக்கு யோசனை பண்ணி சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க ரியா. ஓகே நான் நாளைக்கு வரேன் அப்படின்ட்டு போகும்போது ஒரு நிமிஷம் ரம்யா சொல்லு ரியா, இல்ல நீ இதெல்லாம் சொல்றது உண்மைதானே? ஏன்னா நீ நான் சொன்ன பின்னாடி எல்லாத்தையும் ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு கடைசியில என்னை ஏமாத்திட்டேன்னா, இங்க பாரு நான் சொன்ன வாக்க காப்பாத்துவேன், உனக்கு என்ன நாள் நான் செய்வேன் அப்படின்னு சொல்றாங்க ரம்யா. அதுக்கப்புறம் ரம்யா அங்கிருந்து போயிடுறாங்க. அடுத்ததே நம்ம அபிராமியோட வீட்டை காமிக்கிறாங்க. மீனாட்சி கூப்பிட்டு எல்லாத்தையுமே இங்க வர சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா அவுட் ஹவுஸ்ல இருக்கக்கூடிய தீபாவோட அம்மா அப்பா எல்லாத்தையும் கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க.
கொஞ்ச நேரத்துல கார்த்திக் முதல் கொண்டு எல்லாருமே வந்துடுறாங்க. ரம்யாவும் வர்றாங்க. எதுக்கு கூப்பிட்டீங்க ஆண்டி அப்படின்னு கேக்குறாங்க. எல்லாம் இரு இருங்க நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அருண், ஆனந்த், உங்களுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி என்ன செஞ்சோம்மா? ஃபர்ஸ்ட் ஜாதகம் பார்த்தோம்மா, அதுக்கப்புறம் பொண்ணு பார்க்க போனோம்மா அப்படிங்கிறாரு அருண். இப்ப அதுதான் நடக்க போகுது. கார்த்திக் தீபாக்கு ரெண்டு பேத்துக்கும் பொண்ணு பார்க்குற விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறாங்க. அம்மா இதெல்லாம் எதுக்குமா, வேண்டாம்மா அப்படிங்கிறாரு கார்த்திக். கார்த்திக் இது என்னோட இஷ்டம், என்னோட விருப்பத்துக்காக இதை சரி, நீ ஒன்றும் சொல்லக்கூடாது. ஓகேம்மா விடுங்கம்மா, உங்களுக்காக அதை நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு கார்த்திக். ஆண்டி என்ன எதுக்கு ஆண்டி வர சொன்னீங்க அப்படின்னு ரம்யா கேட்குறாங்க. சொல்றம்மா இரு இரு, இப்போ பொண்ணு பார்க்கறனால மாப்பிள்ளை வீடு நாங்க, பொண்ணு வீடு சைடு மைதிலி ரம்யா ரெண்டு பேரும் போய் நம்ம தீபாக்கு மேக்கப் பண்ணி கூட்டிட்டு வாங்க, நாங்க பொண்ணு பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஓ அப்படிங்களா, சரி சரி சம்மந்தி அப்படின்னு சொல்லி ஜானகி தர்மலிங்கம் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அடக்கன்றாவி, இதுக்காக தான் என்னை கூப்பிட்டீங்கன்னு தெரிஞ்சிருந்ததுன்னா நான் கண்டிப்பா வந்திருக்க மாட்டேன், எஸ்கேப் ஆயிருப்பேன். ச்சே இவளுக்காகலாம் இதெல்லாம் செய்யணுமா அப்படின்னு பயங்கர கடுப்புல இருக்காங்க ரம்யா. அதுக்கப்புறம் அதான் நானும் போயிட்டு வரேன், உங்களுக்கு மேக்கப் பண்ணி விடா அப்படின்னு சொல்றாங்க மீனாட்சி. ஏய் மீனாட்சி, நீ மாப்பிள்ளை வீட்டு சைடு இங்கதான் இருக்கணும், நீங்க ரெண்டு பேரும் போய் அலங்காரம் பண்ணி கூட்டிட்டு வாங்க தீபாவா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தீபாவா அலங்காரம் பண்ண கூட்டிட்டு போறாங்க. தீபா மைதிலி கிட்ட மீனாட்சி அக்கா ரூம்ல ஹேர் பின் இருக்கும் வாங்கிட்டு வந்துடுறீங்களான்னு சொல்லி மைதிலியை அனுப்பிச்சு விட்டுட்டு அம்மு கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாங்க. அம்மு எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும், கார்த்திக் சார் இன்னும் ஒரு என் மேல ஒரு உண்மையான அன்பா இருக்கிற மாதிரி இல்ல, அவரோட லவ் வந்து என்கிட்ட எக்ஸ்பிரஸ் பண்ணவே மாட்டேங்கிறாரு, அதுக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. என்ன தீபா பண்ணோம் சொல்லு. அது ஒன்றும் இல்லை, எப்படியும் நானும் கார்த்திக் சாரும் கல்யாணம் பண்ணுற வரைக்கும் நான் மீனாட்சி அக்கா ரூம்ல தான் இருப்பேன். ஆமா ஆமா அதுவும் நல்லதான், எனக்கு அதான் நல்ல வசதி அப்படின்னு ரம்யா சொல்றாங்க. ஏன்னா உனக்கு வசதியா? இல்ல இல்ல எனக்கு வசதின்னு சொல்லல தீபா, நான் உனக்கு வசதின்னு சொல்ல வந்தேன், ஆனா டங்கு ஸ்லிப் ஆகி எனக்கு வசதின்னு சொல்லிட்டேன். சொல்லு தீபா. அது ஒன்றும் இல்லாம நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக இருக்கிறப்போ என்ன அவரு ரொம்ப ஃபீல் பண்ணி என்ன நேசிக்க ஆரம்பிக்கணும், அவரை பிரிஞ்சு இருக்கிறத அவர் உணரணும், அதுக்காக எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. பொண்ணு பார்க்க வர சமயத்துல பொண்ணும் மாப்பிள்ளையும் தனியா பேசிக்க விரும்புறாங்க அப்படிங்கிற விஷயத்த நீ தான் சொல்லணும் அங்க சபையில ரம்யா அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே சொல்றான் அப்படின்னு ரம்யா சொல்லிடுறாங்க. கார்த்திக் தனியா இருக்காருன்னு தெரிஞ்சோடனே ரம்யா ஒரு பிளான் போட்டுட்டாங்க, நம்ம எப்படி கார்த்திகை கவுக்கலாம்னு சொல்லி. அப்புறம் பொண்ணை கூட்டிட்டு வர்றாங்க. எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லிட்டு எல்லாத்துக்கும் காஃபி கொடுக்குறாங்க தீபா. அதுக்கப்புறம் கார்த்திக் கிட்ட காஃபி கொடுக்குறாங்க. கார்த்திக் காஃபி எடுத்து குடிக்க போகும்போது எங்க பிடிச்சிருக்கா அப்படின்னு கேக்குறாங்க தீபா. எங்க நான் என்ன குடிக்கவே ஆரம்பிக்கலைங்க, அப்புறம் எப்படிங்க சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாரு கார்த்திக். ஆக்சுவலா தீபாவை பிடிச்சிருக்கா அப்படின்னு தீபா கேக்குறாங்க. ஆனா அவரு அப்படி வேற மாதிரி உல்டாவா சொல்லிடுறாருங்க. எல்லாம் சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இதுதான் என் பெரிய மகன், இது சின்ன மகன், இது பெரிய மருமக, இது சின்ன மருமக அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பெரிய மருமகன்னு சொல்லும் போதே பாத்தீங்கன்னா வா தீபா எப்படி நல்லா இருக்கேன், நான் தான் மீனாட்சி அப்படின்லாம் சொல்றாங்க மீனாட்சி. ஆனா ஐஸ்வர்யா ஒன்றும் பேசல. ஐயோ நம்ம ஏதாச்சும் பேசாம போய் இவர் வேற முறைக்க ஆரம்பிச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆ தீபா ஆ சரி சரி நல்லா இருக்கியா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இதுதான் என் மகன் கார்த்திக், உன்னை பொண்ணு பார்க்க வந்திருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே ஹாய் தீபா அப்படின்னு சொல்றாரு கார்த்திக். அதுக்கப்புறம் தீபா சொல்றாங்க, ஈ அம்மு சொல்லு அம்மு சொல்லு அப்படின்னு ஜாட பண்றாங்க. ஆ சொல்றேன் சொல்றேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேரும் தனியா பேசணும் அப்படின்னு சொல்றாங்க ரம்யா. கார்த்திக் சொல்றாங்க, இதுல இது வேறயா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு கார்த்திக். அப்படி இந்த எபிசோடு இதோட முடியுது.